வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஏற்கனவே நம்ம இதற்காக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதுல அட்மினிஸ்ட்ரேஷன் எப்படி நடக்கும், கவர்னன்ஸ் எப்படி நடக்கும், ஏன் வந்து இந்த மாதிரியான லாக்அப் டெத்லாம் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு, ஈவன் தோ கவர்னன்ஸ் அதாவது ரூலிங் பார்ட்டி மாறினாலும் அப்படின்னு நிறைய பேசியிருக்கோமே. அதோட சேர்ந்து in addition to that plus to recap இந்த வீடியோ. இதை ரொம்ப சரியா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இது கிட்டத்தட்ட இந்த சாதிய மனநிலை மாதிரி, சாதிய திமிரு மாதிரி தான் இந்த அதிகார திமிரு, அதிகார போதை, அதிகாரம் மிஸ்யூஸ் அப்படிங்கறத நீங்க ஓவர் நைட்ல எல்லாம் சரி பண்ணவே முடியாது. யார் ஆட்சியில இருந்தாலுமே இது நடந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா அதுக்கப்புறம் எடுக்கிற ஆக்ஷன்ஸ்னாலதான் இதை குறைக்க முடியும். அதை வந்து இந்த திமுக அரசு சிறப்பாகவே செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கறதையுமே நம்ம பதிவு செஞ்சிருந்தோம். அதிகப்படியான தண்டனைகள் கொடுக்கப்பட வேண்டும். அதுக்கப்புறம் இந்த திமுக அரசு வந்து இந்த லாக்அப் டெத்தை வந்து குறைக்கிறதுக்காக முடிந்த அளவுக்கு இல்லாமல் செய்வதற்காக வந்து ஒரு பில், அதாவது ஜிஓ பாஸ் பண்ணணும்னா ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயே வந்து ரெடி பண்ணிட்டாங்க, டிராஃப்டாவே இருக்கு, இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாம அப்படிங்கிற சிக்கல்கள் பத்தியுமே பேசியிருந்தோம். சரி, இப்ப மறுபடியும் இந்த வீடியோ போடுறதுக்கான காரணம் இதை வச்சு பலதரப்பட்ட அரசியல்வாதிகள் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் அரசியல்வாதிங்க அரசியல் பண்ணாம அப்புறம் என்ன அதிரசமா சுடுவாங்க, அரசியல் தான் பண்ணுவாங்க. ஆனா அவங்க போற போக்குல நாங்க தான் உத்தமங்க, எங்க ஆட்சியில எல்லாம் இது நடக்கவே இல்லைன்னு பேசுறதும், நாங்க ஆட்சிக்கு வந்தா இதெல்லாம் நடக்கவே நடக்காது அப்படின்னு பேசுறதெல்லாம் கேட்டுட்டு இருக்க முடியாதுல்ல. அவங்க எவ்வளவு பெரிய உத்தமன்கள்லாம் நம்ம பார்த்து தானே ஆகணும். அதை ஒன்னொன்னா வீடியோஸ் மூலமாவும் சில கிளிப்பிங்ஸ் மூலமாவும் பார்க்கலாம். சரி, இப்படி சொன்ன உடனே ஆஹா நிறைய பேர் பேசிட்டாங்கங்க, அதிமுக பீரியட்ல இவ்ளோ கேசஸ் நடந்துச்சு, அதானே கொண்டு வந்து கொடுக்க போறீங்க, அந்த ஸ்டாட்டிஸ்டிக்கல் டேட்டா தானே கொடுக்க போறீங்க அப்படிலாம் கேக்குறீங்களா? கண்டிப்பா இந்த வீடியோல நீங்க மறந்த சில விஷயங்களா இருக்கலாம், இல்ல நீங்க இது வரைக்குமே தெரிஞ்சுக்காத ஒரு சில புதிய விஷயங்களும் நான் வந்து பேச போறேன். அதனால வீடியோவை முழுசா பாருங்க. bjp எந்த மாநிலத்துல இருந்தாலும் சரி, அது டபுள் சர்க்கார் அரசா இருந்தாலும் சரி, இல்ல அவங்க அந்த மாநிலத்தை மட்டுமே ஆண்டுட்டு இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஏகப்பட்ட ஹிஸ்டரிஸ் இருக்கும். இந்த மாதிரி போலீஸ் அட்ராசிட்டிஸா இருக்கட்டும், போலீஸ் பவரை வந்து மிஸ்யூஸ் பண்றதா இருக்கட்டும், ஒரு சின்ன இஸ்லாம் சிறுவன் வந்து ஏதோ தவறு செஞ்சுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட வீட்டே இடிச்சது, ஜேர்னலிஸ்ட் ஒரு இஸ்லாம் சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்ணோடைய வீட்டை கொண்டு போய் புல்டோசர் வச்சு இடிச்சதா இருக்கட்டும், இப்படி அது மட்டும் இல்லாம இந்த இந்த லாக்அப் டெத் அப்படிங்கிற விஷயத்திலே பாத்தீங்க அப்படின்னா இவங்க ஆள்ற மாநிலங்கள் தான் முதல் இடத்துல இருக்கு இந்தியால. உத்தரப்பிரதேஷ், பீகார், மகாராஷ்டிரா போன்ற டபுள் சர்க்கார் மாநிலங்கள் தான். நீங்களாம் எந்த முகத்தை வச்சு பேசுறீங்க? மிக முக்கியமான ஒரு விஷயம், அதாவது bjp யோட சோசியல் இன்ஜினியரிங் நம்ம தொடர்ந்து எல்லா வீடியோலையும் பாக்குறதுக்கான முயற்சி எடுத்திருக்கோம் இல்லையா? அது மட்டும் இல்லாம இது எப்படி வந்து இவங்களுக்கு அருகதையே இல்லை இந்த மாதிரியான விஷயங்கள் பேசுறதுக்கு அப்படிங்கறது உங்களுக்கு புரிய வைக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு மும்பையில அம்பேத்கர் சிலையை வந்து உடைக்கிறாங்க. உடைச்சிட்டு அதுக்கு வந்து செருப்பு மாலையும் போடுறாங்க. இதை பார்த்த தலித் மக்கள், முக்கியமா அம்பேத்கரிஸ்ட் என்ன பண்றாங்க அப்படின்னா, யாரு செஞ்சாங்கன்னு தெரியல, இருந்தாலும் அவங்களுடைய மன வேதனை காரணமாக அவங்க வந்து ஒரு ஊர்வலமா ஒரு ப்ரொட்டஸ்ட் வந்து மேற்கொள்றாங்க மிக அமைதியான முறையில். இப்போ அங்க சிவசேனா இறங்குது. சிவசேனா bjp கூட கூட்டணியும் வச்சிருக்கு. அதுவுமே ஒரு ஹிந்துத்துவா கட்சி தான். அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு டேங்கர் லாரியை நிப்பாட்டி வச்சிடுறாங்க. இவங்க வந்து இதுக்காக ஊர்வலம் போக போறாங்க நாளைக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே முன்னாடியே போய் நிப்பாட்டி வச்சிடுறாங்க. நிப்பாட்டி வச்சுட்டா அதுக்கு அருகாமையில வந்து ஒரு தீய கொளுத்தி போடுறாங்க. கொளுத்தி போட்டுட்டு இந்த ஊர்வலமாக போனவங்க தான் அந்த டேங்கர் லாரிய வந்து இந்த மாதிரி தீயிட்டு பெரிய கலவரம் உண்டு பண்ண முயற்சி செஞ்சாங்க அப்படிங்கிற பேர்ல அங்க உள்ள புகுந்த கலவரவாதிகள் கலவரத்தை உண்டு பண்ண, இதை கேட்டோன்னே ஸ்டெர்லைட் விஷயம் ஞாபகத்துக்கு வருதா? அதேதான். அதுக்கப்புறம் அங்க போலீஸ் உள்ள புகுந்து பொதுமக்களை சுட்டு தள்ளுறாங்க. அதுல பத்து தலித் மக்கள் வந்து இறந்து போறாங்க. அந்த கலவரம், அந்த மரணங்களுக்கு பின்னாடி ஹியூமன் ரைட்ஸ் இதுல தலையிடுது. அவங்க என்ன தெரியுமா கண்டுபிடிச்சு சொல்றாங்க, இது திட்டமிட்ட கலவரம், திட்டமிட்ட கொலை அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறாங்க. இதுக்கு அடுத்து சிவசேனா அங்க ஒரு மேடை அமைக்குது. அந்த மேடையை பாதுகாக்கிறதுக்கு அரசு அதிகாரிகள், போலீஸ் எல்லாருமே இருக்காங்க. அவரோட ஸ்டேஜ்லயுமே பாத்தீங்க அப்படின்னா அமைச்சர்கள் எல்லாருமே பெரிய தலைகள் தான் இருக்காங்க. அப்போ அப்போது இருந்த சிவசேனாவுடைய சிஎம் வந்து மனோகர் ஜோஷி அவர் பேசி முடிச்சுட்டு போனதுக்கு அப்புறம் அந்த கட்சியோடைய ஃபவுண்டரான பால் தாக்கரே வந்து பேசுறாரு. அவர் என்ன தெரியுமா பேசுறாரு, இந்த ஹியூமன் ரைட்ஸ் இதுக்கு தலையீடாக இருந்தா அவங்களையுமே போட்டு தள்ளிடுங்க அப்படின்னு இத்தனை பேர் முன்னாடி மக்கள் இருக்காங்க, போலீஸ் பாதுகாப்புக்கு இருக்கு, கூட வந்து அமைச்சர்கள் எல்லாருமே உட்கார்ந்து இருக்காங்க. அவ்வளவு பெரிய மேடையில் அவ்வளவு தைரியமாக bjp கூட்டணி வச்ச இந்த சிவசேனா அப்படிங்கிற ஹிந்துத்துவா கட்சி பேசுது. அதாவது கொலை செய்யுங்கள் அப்படிங்கிறத மேடையில அவருக்கு உரிய வார்த்தைகளை பயன்படுத்தி அவர் சொன்னது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயத்தையும் பதிவு செய்யறாரு. அதாவது கோர்ட்டு தானே, கோர்ட்டுக்கு வேலையா வெட்டியா, இந்த கேஸும் பார்த்துட்டு போட்டோம், நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இத போற போக்குலயோ இல்லைன்னா ஜஸ்ட் நியூஸ் பேப்பர்ல படிச்சோ கூட நான் சொல்லல, அவருடைய வாய்மொழியாக பேசுனது டாக்குமெண்ட்ரியா இருக்குது. அது தேவைப்படும் போது நம்ம போடலாம். இப்படிப்பட்ட ஹிந்துத்துவா rss கோஷ்டிங்க, bjp ங்க, உங்களுக்கு எல்லாம் என்ன பேச அருகதை இருக்குன்னு நீங்க வந்து உயிரை உயிரா நினைக்கிற மாதிரி இன்னைக்கு வந்து பெரிய இவனுங்க மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. நீங்க என்னைக்கு உயிரை உயிரா நினைச்சீங்க சொல்லுங்க? அடுத்த பேஷண்ட் அதிமுக. அதிமுக என்னமோ வந்து பெரிய ஒழுக்க சிகாமணி மாதிரி இந்த கேஸை வந்து கையில எடுத்து பேசிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே, அதுலயும் எடப்பாடி அவர்கள் போன் எல்லாம் போட்டு பேசுனதை பார்த்தோன்னே நிறைய பேர் வந்து அதிமுக பீரியட்ல எவ்வளவு கஸ்டோடியல் டெத் நடந்துச்சு, அதை அவங்க எப்படி எல்லாம் கேவலமா ஹேண்டில் பண்ணாங்க முதற்கொண்டு நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் சைட்ல இருந்து உங்களுக்கு பதிவிறக்கம் பண்ணியே வந்து டேட்டாஸும் கொடுத்திருப்பாங்க. நிறைய விஷயங்களை வந்து அவங்க ரிசர்ச் பண்ணி உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. நம்ம இதை வேற கோணத்துல பார்க்கலாம். இந்த என்ஹெச்ஆர்சி சைட்ல பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து தான் வந்து டேட்டாஸே அவைலபிளா இருக்கு. அதுக்கு முன்னாடி வந்து ஒரு வேளை புக்ல மெயின்டைன் பண்ணுவாங்க, கையில எழுதுவாங்க அப்படிங்கறதுனால இதுல பதிவேற்றம் செய்யப்படலையா என்னன்னு தெரியல. ஆனா டேட்டாஸ் இதுல இருந்து அவைலபிளா இருக்கு. அப்ப அதுக்கு முன்னாடி எல்லாம் நடக்கலையானா குற்றங்கள் நிறையவே அதுக்கு முன்னாடியுமே நடந்திருக்கு. நமக்கு வந்து பேப்பர்ல படிச்சதோட நம்ம மறந்துருந்திருப்போம். அப்பெல்லாம் குற்றங்கள் நடக்கும்போது நம்மளுடைய மனநிலை என்னவா இருக்கும் அப்படின்னா, அந்த பேப்பர்ல வந்து போட்டிருப்பாங்க, ஆஹ் தொடர் குற்றவாளியாக இருந்த, இதற்கு முன் பத்து இடங்கள் செயின் பறிப்பு செய்த அப்படின்லாம் இருக்கும். அவன் செத்து போனா அப்படின்னோடனே நம்மளாம் அதை உயிராவே மதிக்க மாட்டோம். திருட்டு பையன் தானே செத்து போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி நம்ம கடந்துமே வந்திருந்திருப்போம். நம்மளோட மனநிலையே நம்மளே எவால்வ் ஆகாம தான் இருந்திருந்திருப்போம். அந்த வீட்டுல இருக்கவங்களும் பாத்தீங்க அப்படின்னா ஹியூமன் ரைட்ஸ்னா என்ன அப்படிங்கிற அவேர்னஸ் கூட இருக்காது. அவங்களுமே என்ன நினைச்சுக்குவாங்கன்னா, இந்த பையன் எப்ப பார்த்தாலும் திருடிட்டு தானே கடந்தான், அப்புறம் என்ன போலீஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு தான் யோசிச்சிருந்திருப்பாங்க. ஆனா அடிக்கிறது தப்பு, அடிச்சு கொலை செய்யறது தப்பு அப்படிங்கிற அவேர்னஸ்லாம் தான் லேட்டரா தானே வந்திருக்கும். அதுக்கு ஒரு கேஸ் தான் உதாரணமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல நடக்குது. அதாவது அம்மையார் பதவியேற்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு, ஏற்ற உடனே அவங்க எவ்வளவு நல்ல நல்ல காரியங்கள்லாம் பண்ணாங்க தெரியுமா? அதுல மிக முக்கியமான காரியம் அப்படின்னு சொன்னா ஆடு கோழி வந்து கோவில்களை பலியிடுறத வந்து தடை செஞ்சாங்க. அது மாதிரி வேண்டிக்கிட்டு யாராவது செஞ்சிருந்தா பொதுமக்களையும் புடிச்சு உள்ள போடுறது, அப்புறம் பூசாரிகளை புடிச்சு உள்ள போடுறது, இந்த மாதிரியான மிக முக்கியமான நாட்டுக்கு தேவையான வேலைகளை செஞ்சுட்டு இருக்கும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு தொடக்கத்துல கொடுங்கையூர் சென்னையில வந்து ஒரு கஸ்டடி டெத் நடக்குது. அந்த கஸ்டோடியல் டெத் எப்படி நடக்குதுன்னா, பிரபாகரன் அப்படிங்கிற நபரு, அவருக்கு வந்து ஐம்பது வயசு இருக்கும்னு நினைக்கிறேன், சரியா ஞாபகம் இல்ல. அவர் வந்து ஒரு இதே மாதிரி செயின் திருட்டு அப்படின்னு ஒரு கேஸ் வருது. ஆனா அவர் ஒரு தொடர் குற்றவாளி. அவர் வந்து அடிச்சு கொடுமைப்படுத்தி மனித கழிவை வந்து தண்ணியில கலந்து அவரை குடிக்க வச்சு, அதுக்கப்புறம் மூத்திரம் யூரியனையும் வந்து அவரை குடிக்க வச்சு இந்த மாதிரி பயங்கரமா கொடுமை செஞ்சு கொலை செய்யறாங்க, கஸ்டோடியல் டெத். இப்பதான் ஹியூமன் ரைட்ஸ் வந்து இதுல தலையிடுது. தலையிட்டு இதை பெரிய பிரச்சனையாக்கி அப்புறம் அதிகாரிகள்லாம் வந்து இடமாற்றம், இடை பணி நீக்கம் இதெல்லாம் வந்து அங்க நடக்குது. இப்ப இதுக்கு அப்புறம் தான் ஹியூமன் ரைட்ஸ்ன்னு ஒண்ணு இருக்கு, அவங்க இதெல்லாம் தலையிடலாம் அப்படிங்கிறதுமே பொதுமக்களுக்கு மெல்ல மெல்ல தெரிய ஆரம்பிக்குது. அதனாலதான் அதற்கு முன்னாடி நடந்த குற்றங்களோ எதுவோ வந்து நம்மளுக்கு பெருசா தெரியல, அதுக்காக நடக்கலன்னா இல்ல. ரெண்டாயிரத்தி பதிமூணுல தமிழ்நாடு ரெண்டாவது இடத்துல எல்லாம் இருந்திருக்கு இந்த கஸ்டோடியல் டெத்ல. அந்த சமயத்துல யார் ஆட்சியில இருந்தாங்கன்னா நீங்க தேடி பாத்துக்கோங்க. முதல் இடம் மகாராஷ்டிரா. சரி, இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி பதினாறு பதினாலுல எல்லாம் வந்து எவ்வளவு கஸ்டோடியல் டெத் நடந்துச்சு, அதை எப்படிலாம் ஹேண்டில் பண்ணாங்கன்னு ஆல்ரெடி எல்லாரும் பேசிட்டாங்க. அப்படிங்கறனால நம்ம எடப்பாடியார் அவர்களோட பீரியட் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல என்ன நடந்துச்சுன்னு மட்டும் பாக்கலாம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மட்டும் பன்னெண்டு கேஸ் நடந்திருக்குங்க. ஏன் அப்படின்னா சாத்தான்குளம் விஷயம் மட்டும் வந்து வெளியில வந்துச்சு அப்படின்னு பாக்க முன்னாடி இந்த பன்னெண்டு கேஸ்ல ஒரு மூணு கேஸ் நம்ம எடுத்து பேசலாம். ஆர் முருகன் சொல்லிட்டு திருச்சியை சேர்ந்த ஒரு நபர், அவருக்கு ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு இருக்கும். அவர் வந்து ஒரு திருட்டு கேஸ்ல பிடிச்சிட்டு போறாங்க. பிடிச்சிட்டு போய் மிதி மிதி மிதிச்சதுல அவருக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துடுறாரு. ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிதான் அந்த ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. ஆனா அதுக்கப்புறம் நடந்த விசாரணையில தான் வந்து அதிபயங்கரமாக தாக்கப்பட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் ஆகுது. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா பாலமுருகன் அப்படின்னு ஒரு கேஸ், அவர் வந்து மதுரையில ஒரு குழந்தைய வந்து கிட்னாப் பண்ணிட்டு அதை குழந்தைய வச்சு பணம் பறிக்கிறதுக்கு முயற்சி செஞ்சிருக்கிறாரு. அவருமே பிடிபட்டுறாரு. அவரையும் வந்து இந்த மாதிரி கஸ்டோடியல் டெத்ல அவருமே இறந்து போயிடுறாரு. இப்போ இந்த பாலமுருகனுக்கு வந்து இருபத்தி ரெண்டு வயசு. அதுக்கப்புறம் மணின்னு சொல்லிட்டு அவருமே பாத்தீங்கன்னா பழங்கானத்தம் மதுரையில தான் ஒரு ஆட்டோ ரிக்ஷா ஓட்டுறவரா இருக்கிறாரு. அவரும் இதே மாதிரி ஏதோ ஒரு திருட்டு கேஸ்ல மாட்டுறாரு. அடி அடின்னு அடிக்கிறாங்க. வெறும் இருபத்தி நாலு வயசான நபர் வந்து கொலாப்ஸ்ட் ஆகி இறந்து போயிடுறாரு. இப்படி இரு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே பன்னெண்டு கேசஸ் இருக்கு. அதை ஒரு பத்திரிகையுமே வந்து ஊர்ஜினப்படுத்திருந்தாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் அந்த நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் அந்த சைட்லயுமே வந்து இருக்கு. நான் முடிஞ்சா வந்து போடுறேன். சரி, இப்போ சாத்தான்குளம் விஷயமும் அதே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் நடக்குது. ஆனா அது ஏன் பேசு பொருள் ஆகுது அப்படின்னா, இவங்க எல்லாருமே ஒரு தொடர் குற்றவாளியா இருக்கிறாங்க அப்படிங்கிறப்போ அடிக்கடி போலீஸ் ஸ்டேஷன் போயிருப்பாங்க, அடி வாங்கி இருந்திருப்பாங்க, இந்த மாதிரிலாம் ஏதாவது நடந்து அதனால இது வந்து அவ்வளவா வெளியில வராம இருந்திருக்கலாம். பட் சாத்தான்குளம் அப்படிங்கிறபோது அப்பா மகன் ரெண்டு பேருமே ஒரே வீட்டுல மரணம். அப்புறம் அவங்க தொடர் குற்றவாளிலாம் கிடையவே கிடையாது. ஏதோ வந்து அவங்களுடைய பொழப்புக்காக ஒரு கடை நடத்திட்டு இருக்கிறவங்க அப்படிங்கிறப்போ அது விஷயம் வந்து ரொம்பவே பெருசா பேசவும் படுது. அதே மாதிரி அவங்கள வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வராங்க. அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து அந்த நியூஸுமே கொஞ்சம் கொஞ்சமா கசியவும் ஆரம்பிக்குது. கொரோனா டைம்ல கடையை மூடுன்னு ஒரு பிரச்சனை பண்ண போயிருக்காங்க. அது மொபைல் ஷாப்புன்னு தெரிஞ்ச உடனே மொபைல் கேட்டு இந்த அதிகாரிகள் வந்து பிரச்சனை பண்ணிருக்காங்க. அவங்க கொடுக்க முடியாதுன்னு சொன்னதுனால ஈகோ கிளாஷ் ஆகி மறுநாள் அவங்க வீட்டுக்கு போய் கைது செஞ்சுட்டு வந்து அடிச்சு துன்புறுத்தி அதுக்கப்புறம் கோர்ட்டுக்குமே போய் அவங்கள போய் சமர்ப்பிச்சுட்டு அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் ஆகி அங்க வந்து ரெண்டு பேருமே வந்து கொலாப்ஸ் ஆறாங்க. அப்போ ரொம்ப அதிகமா எப்ப பேசப்படுது அப்படின்னா அப்பாவி மக்களுக்கு இந்த மாதிரி நடக்கும்போது ரொம்ப அதிகமா பேசப்படுது. அப்ப அதுவும் உயிர் தான். அவங்க திருடி இருந்தாலும் சரி, அவங்க என்ன குற்றம் செஞ்சிருந்தாலும் சரி, அவங்கள வந்து போலீஸ் அவங்களுடைய அதிகாரத்தை கையில எடுத்துட்டு அவங்கள கொலை எல்லாம் செய்ய முடியாது. இதுவும் உயிர் தான். ஆனா இது அதிகமா பேசப்படுறது காரணம் இவங்க அதுக்கு முன்னாடி கூட வந்து எந்த தவறுமே செய்யாதப்ப எதை வச்சு நீங்க புடிச்சிட்டு போய் இந்த மாதிரி எல்லாம் கொடுமைப்படுத்துறீங்க அப்படின்னு நம்ம கேட்க வேண்டியிருக்கு. இப்ப அஜித்குமார் தம்பியுமே எடுத்துக்கோங்க, அவர் ஒரு அப்பாவி. அவர் தன்னால முடிஞ்ச அளவுக்கு அவரோட குடும்பத்தை காம் காப்பாத்துறதுக்காக ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு. அவர் இந்த மாதிரியான நிலைமைக்கு ஆட்படும் போது நம்ம வந்து பயங்கரமா கேட்க வேண்டியிருக்கு. அவருக்கு தான் எதுவுமே இல்லையே, எதை வச்சு நீங்க அரெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னு கேட்க வேண்டியிருக்கு. இதனாலதான் இதெல்லாம் பேசு பொருள் ஆகுது. இது மட்டும் இல்லாம இப்ப சோசியல் மீடியாவோட அவேர்னஸ் உடனே உடனே எதையுமே போஸ்ட் பண்ண முடியுது, எல்லாருமே டிஸ்கஸ் பண்ணிக்க முடியுது. அவங்க எல்லாரோடைய கருத்துக்களும் பரவலாக எல்லாருக்குமே பேசப்படுறதுனால அவேர்னஸுமே கூடியிருக்கு, இஷ்யூஸ்மே வந்து நம்மளுக்கு ரொம்ப பளிச்சுன்னு தெரியுது. அதனால இதுக்கு முன்னாடி இது நடக்கவே இல்லையானா நடந்துட்டே தான் இருக்கு. ஆனா இன்ஃபேக்ட் நீங்க இந்த சைட்ல போய் பாத்தீங்க அப்படின்னா ஆக்சுவலா ரொம்ப அதிகமா நடந்துட்டு இருக்கு, இப்பதான் குறைஞ்சிருக்கு அப்படின்னு தான் தோணுச்சு. நீங்களே பர்சனலா போயிட்டு அந்த சைட்குள்ள போயிட்டு பாருங்க. நான் சொன்னாதானே வந்துட்டு மிகைப்படுத்தி சொல்ற மாதிரி இருக்கும், நீங்களே போய் பாருங்க. அடுத்து நாதக பார்ட் டூ ஸ்பெஷல் எபிசோட் அவங்க தனியா போட வேண்டியிருக்கு. ஏன் தவெக போடலையான்னு கேக்குறீங்களா? அவங்க ஒரு பேனர் கட்சிங்க, அறிக்கை சகிக்கோங்க. அவங்களுக்குலாம் நம்ம வீடியோ போட்டுலாம் வேஸ்ட் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணணும் அவசியம் இல்லைங்க. போயிட்டு நீங்களே யாராவது கோட் ட்வீட் பண்ணிட்டு வந்தாலே போதும்.